தேவனுடைய பார்வையில் எல்லா உயிர்களை காட்டிலும் மனிதன் மேன்மையானவன். ஏனென்றால் தேவன் தன்னுடைய சாயலில் மனிதனை படைத்தார். ஆகவே இந்த பூமியை கட்டுப்படுத்துவது மனிதன்தான். எல்லா சாதனைகள் செய்வது மனிதன்தான். மனிதனுடைய சாதனைகளை எந்த ஒரு விலங்கோ வேறு எந்த உயிரோ மனுஷனுடைய சாதனைகளை முறியடிப்பதில்லை. தேவனோடு சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், தான் உயர்ந்தவன், தேவனுடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்கள் என்கின்ற சிந்தனையை மறந்துவிட்டு மனிதர்களுக்குள்ளேயே நீ சாதித்தாயா, நான் சாதித்தேனா, உன்னை விட நான் இதை சாதித்தேன் என்கின்ற இந்த சிந்தனைதான் தான் மேன்மையானவன் என்பதை மறந்து மேன்மையானது எதையாவது செய்ய வேண்டும் என்பதற்காக மேன்மையாக.